வணக்கம். இன்னைக்கு இந்தியா முழுக்க பெரும் பரபரப்பா, ஏன் இந்தியா முழுக்க சொல்லப்போனா உலக நாடுகளே வந்துட்டு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்க ஒரு டாபிக் அப்படி எடுத்துக்கிட்டா, அமெரிக்கா வந்துட்டு இந்தியா மீது 50% வரி வந்து விதிச்சிருக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு தான். குறிப்பா சொல்லும் பொழுது ஆகஸ்ட் 7ஆம் தேதியில இருந்து 25% வந்துட்டு போட்டிருக்கோம். கம்மிங் ஆகஸ்ட் 27th இருந்து இன்னும் ஒரு 25% அதிகரிச்சு ஆக மொத்தத்துல இந்தியா மீது டாரிஃப் பார்க்கும் பொழுது 50% வந்து உயர்த்தி இருக்கு அமெரிக்கா. இது குறித்த அறிவிப்பை ட்ரம்ப் வந்துட்டு சொல்லிட்டாரு. இதுதான் பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு சொல்லக்கூடிய காரணங்கள் வந்து மிக முக்கிய காரணமா நம்ம பாக்குறது வந்து ரெண்டு காரணமா சொல்றாங்க. என்னன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க ஆயில் வாங்குறீங்க, பொருளாதார தடை வந்து அந்த நாட்டின் மீது நாங்க போட்டிருக்கோம், இருந்தாலும் நீங்க ஆயில் வாங்குறீங்க. அதே மாதிரி இந்தியால இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு நாங்க வரி ரொம்ப கம்மியா போடுறோம். பட் நீங்க வந்து அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகுது அப்படின்னா அதுக்கு வந்து வரி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இதனால வந்துட்டு நாங்க இந்தியா மீது 50% போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அதுவா உண்மை அப்படின்னு பார்க்கும்போது இல்லவே இல்லை. அப்படி பொருளாதார தடை, அதாவது சாங்ஷன் போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்கக்கூடாது அப்படின்னா, இதே நேரத்துல ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் வாங்கிக்கிட்டு இருக்கு அமெரிக்கா. அதுக்கு என்ன சொல்ல போறாங்க தெரியாது. அடுத்தபடி பார்க்கும் பொழுது மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்துட்டு இந்தியாவும் அனுபவிச்சிருக்கு. 1971ஆம் ஆண்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அப்ப வந்துட்டு இந்தியா பாகிஸ்தான் அந்த பிரச்சனையின் பொழுது பங்களாதேஷ், இப்போ பங்களாதேஷ், ஸோ அதுக்காக பெரிய பிரச்சனை வெடிச்சு இருந்தது. அந்த சமயத்துல நேட்டோ அண்ட் நேட்டோ நாடுகள் பிளஸ் வந்து ரஷ்யா கிட்ட இந்தியா கேட்டுக்கொண்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்க, வேண்டாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு சமயத்துல இந்தியாவுக்கு எதிரா செயல்பட்டது யாருன்னு பார்க்கும்பொழுது அமெரிக்கா. மிக குறைந்த விலையில எல்லா ஆயுதங்களையும் பாகிஸ்தானுக்கு கொடுத்து இந்தியாவுக்கு எதிரா போர் செய்யறதுக்கு முழு ஆதரவையும் கொடுத்திருந்தாங்க. இன்டைரக்டா பொருட்களை வழங்கி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப குறைவான விலையில. ஏன் அந்த குறைவான விலை அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஈவன் கரோனா காலகட்டத்துல கூட ரஷ்யா வந்து நமக்கு மிக குறைந்த அளவு தான், அதாவது பொருளாதார தடை போட்டிருந்தாங்க. கரோனா ஒரு பக்கம், ஸோ எக்கனாமிக் வந்து ரஷ்யா ரொம்பவே பாதிச்சிருந்த ஒரு சமயம். அந்த மாதிரி ஒரு சமயத்துல மிக குறைந்த அளவுல விலையில இந்தியாவுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த சென்ஸ் நம்ம வந்து ஆயில் அவங்க கிட்ட இருந்து வாங்கணும். அதே மாதிரி 1971லயும் அமெரிக்கா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய வந்துட்டு ஆயுதங்களை வழங்கி இருக்காங்க. அந்த சமயத்துல இந்தியா கேட்டது என்ன அப்படின்னா, நேட்டோ நாடுகளையும் கேட்டுக்கிட்டாங்க, அதே சமயத்துல ரஷ்யா கிட்டயும் சொல்லிக்கிட்டாங்க, தயவு செய்து சப்போர்ட் பண்ணாதீங்க பாகிஸ்தான் சொல்லிட்டு. பட் அந்த டைம்ல ரஷ்யாவும் பிரான்ஸும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஓகே நாங்க வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு ஆதரவா நின்னாங்க. பட் அமெரிக்கா அன்றைய தினத்துல பார்க்கும் பொழுது சப்போர்ட்டா கிடையாது நமக்கு. அது என்னன்னா, இங்க நம்ம காமெடியா சொல்லுவோம் இல்லையா, உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்தா மட்டும் தக்காளி சட்னியா கேட்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி தான் போய்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான விஷயம், இந்த டாரிஃப்க்கு பின்னாடி இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, GENETICALLY MODIFIED CROPS, மரபணு மாற்றப்பட்ட அங்க இருக்கக்கூடிய வேளாண் பொருட்கள், அதாவது அமெரிக்கால வேளாண் பொருட்கள் நிறைய வந்து அவங்க பயிரிட்டு பயங்கரமா பேக் பண்ணி வச்சிருக்காங்க, தேங்கி இருக்கு. யார் தலையில கட்டுறது அப்படிங்கிற யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா தலையில கட்டலாம், அதாவது இந்தியா வயித்துல கட்டலாம், இந்திய மக்களுடைய வயித்துல கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. அதுதான் விஷயமே. மரபணு மாற்றப்பட்ட பொருட்கள், வேளாண் பொருட்களை நிறைய உற்பத்தி பண்ணணும், பிசினஸ்க்காக உற்பத்தி பண்ணணும். இதெல்லாம் முயற்சி பண்ணி அமெரிக்கா என்ன பண்ணிருக்குன்னா ஏகப்பட்ட அளவுக்கு உற்பத்தி பண்ணிட்டாங்க. அவங்க யூஸ் பண்றது போக மற்ற நாடுகளுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க சில நாடுகளுக்கு. ஆனா அவங்க யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அமெரிக்கால வாழக்கூடிய மக்களுக்கு பல பேருக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனையும் ஏற்பட்டு இருக்கு. குழந்தைங்களே பிறக்க குழந்தைங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு இருக்கு, ஒபிசிட்டி ஆகிறது அந்த பிரச்சனைகள் இருக்கு, டயபெட்டிக் ஆகக்கூடிய ப்ராப்ளம் இருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது இந்த மரபணு மாற்றப்பட்ட கிராப்ஸ் மூலமா தான் வந்திருக்கு. அந்த ப்ராடக்டை தான் இப்ப நம்ம இந்தியா தலையில கட்டுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு ட்ரம்ப். இன்னும் சொல்ல போனா பல மில்லியன் ட்ரில்லியன் கணக்குல எக்கனாமிக் பார்க்கும்போது வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு யூஎஸ்ஏ பொறுத்த வரையிலும். அவ்வளோ கடன் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலைமையை சமாளிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வந்து கையாண்டுகிட்டு வராரு. அப்படி ஆளும்போது யார் தலையில கட்டலாம்னா இந்தியா தலையில. அதுவும் வேற இந்த ரீசன் சொல்ல முடியுமா? நீங்க எப்படியாவது வாங்கியே தான் ஆகணும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லையா? சோ இந்த ப்ராப்ளம் எஸ்பெஷலி வந்து பார்க்கும்போது இந்த சோயா இது எல்லாமே கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இதுக்கு இந்தியா எடுத்துக்கக்கூடிய முடிவு என்ன அப்படின்னா, எந்த தலைக்கீழா நின்று நீ தண்ணி குடிச்சாலும் பரவாயில்ல, எவ்வளவு டாரிஃப் போட்டாலும் பரவாயில்ல, பட் விஷயம் என்னன்னா எங்க மக்களும் எங்க நாடும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது வந்து மோர் தென் மணி, வியாபாரத்தையும் தாண்டி மக்களுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ அதனால வந்து எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய பொருட்களை இந்தியாவுக்குள்ள நுழைய விடவே மாட்டோம் அப்படிங்கிறதுல வந்துட்டு ரொம்ப தெள்ள தெளிவா பிரதமர் அவர்கள் வந்து இன்று டெல்லியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசும்பொழுது பேசியிருக்கிறாரு. அவர் பல விஷயங்கள் பேசியிருக்காரு. பட் ஓவரால் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். இதுல இன்னொரு விஷயமும் நான் வந்து மேற்கோள் காட்டணும்னு நினைக்கிறேன். அதாவது உலக சிறு தானியங்களுக்கான ஆண்டு 2021 I think so I'm right. So அது சிறுதானியங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இன்னைக்கு அந்த பயிர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய இப்போ மரபணு மாற்றப்பட்ட பொருட்கள் வந்து இங்கேயே இருக்கு, எல்லாமே ஹைபிரிட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் இப்போ இந்தியாலேயே வந்து நிறைய எல்லா நோய்க்கும் வந்துகிட்டே இருக்கு. டயபெட்டிக் எஸ்பெஷலி டயபெட்டிக்கோட ஹப்பா இருக்குன்னு சொல்லலாம். எப்படி மெடிசின்ஸ் மெடிக்கலுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு இந்தியா பேர் போயிருக்கோ அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கு. பல நாடுகள்ல இருந்து இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் மெத்தட் வந்து பெட்டரா இருக்குன்னு சொல்லிட்டு, சர்வீஸ் எல்லாம் குட்டா இருக்குன்னு சொல்லிட்டு. அட் சேம் டைம் ஏற்கனவே இப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி பொருட்கள் இந்தியாவுக்குள்ள வந்தா எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் நீங்களே பாத்துக்கோங்க. ஒண்ணு, உள்நாட்டுல இருக்கக்கூடிய நம்ம ஃபார்மர்ஸ் வந்து ரொம்ப பாதிப்பாங்க. அவங்களுடைய பொருட்களை வந்துட்டு இப்போ விற்கிற விலைக்கு கூட விற்க முடியாம போகும். ஏன் அப்படின்னா அமெரிக்கால இருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்கள் வந்து ரொம்ப சீப்பா கிடைக்குது. ரொம்ப அவ்வளோ அவ்வளோ கம்மியா கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியா இருக்காங்க. Because already குப்பமா தேங்கி இருக்கு இல்லையா, அதெல்லாம் இங்க வந்து கொட்டணும் அப்படின்னா அதிக விலைக்கு கொடுப்பாங்க, ரொம்ப கம்மியா தானே கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் இங்க கொண்டு வந்து கொட்டணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆக மொத்தத்துல எல்லாம் இப்போ வந்து ஆன்லைன் ஆயாச்சு. எல்லா சூப்பர் மார்க்கெட்டுக்கும் எல்லாம் போயிட்டு அடிக்கடுக்கா வச்சிருவாங்க. யாருக்கு தெரிய போகுது எந்த பொருள் வாங்கணும், எது நல்லது எது கெட்டது தெரியவா போகுது? சோ நம்ம எல்லாம் வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு திரும்ப ஹெல்த் இஷ்யூ வர வைக்கிறதுக்கான பல வேலைகளும் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நடந்தா தானே இந்தியா வந்து வல்லரசு ஆகாது. அடுத்தடுத்து யங்ஸ்டர்ஸ் ஏற்கனவே கெட்டு போயிருக்காங்க, எல்லாம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறோம். இன்னும் இதெல்லாம் சாப்பிட்டு இன்னமும் இன்னமும் வந்துட்டு நம்ம டவுன் ஆயிட்டே இருந்ததுன்னா எப்படி நம்மளுடைய அதாவது மக்களுடைய ஒரு உழைக்கும் திறனும் அந்த மேன் பவரும் வந்து எப்படி நம்ம வந்து ஹெல்த்தியா வச்சுக்க முடியும்? மிகப்பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? சோ இதெல்லாம் யோசனை பண்ண முடியுது. அதனாலதான் பிரதமர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு, தற்சார்பு இந்தியா. சோ மற்ற நாடுகளை காட்டிலும் ஏன் வந்து ட்ரம்ப் இந்தியா மேல குறி வைக்கிறார் அப்படின்னா, இங்க மக்கள் தொகை அதிகம், 140 கோடிக்கு மேல இருக்கிறாங்க, சரியான மார்க்கெட்டிங் இருக்கு, எப்படியாவது உள்ள நுழைச்சிட்டா போதும்னு அவர் துடிக்கிறாரு. ஆனா இந்தியா வந்து எஸ்பெஷலி பிரதமர் அவர்கள் சொல்லிக்கக்கூடிய விஷயம் எல்லாருமே நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும் அப்படிங்க. என்னன்னா, ஏதோ பிசினஸ் நடந்தா போதும், ஏற்றுமதி இறக்குமதி தானே, ஸ்மூத்தா இந்த ஆட்சி கொண்டு போனா போதும், நமக்கு என்ன அப்படியெல்லாம் நினைக்கல. நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், நலமா இருக்கணும், நம்ம மக்கள் முன்னேறணும். ஸோ இந்தியாவோட எக்கனாமிக்கும் நல்லா முன்னேறணும், ஒவ்வொருத்தரும் வந்து ஹெல்த்தியா வெல்த்தியா வாழணும். இது எல்லா கன்சர்னுமே அவருக்கு இருக்கு. அதனாலதான் ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஒரு அரசியல் ரீதியா பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில எங்களுக்கு, அதாவது இந்த சென்ஸ் எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, ஆனா நாட்டு மக்கள் முக்கியம், நம்ம ஃபார்மர்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இங்க அப்படி அமெரிக்கால இங்க வந்த பொருட்கள் எல்லாம் வந்தது அப்படின்னா குறைவா விற்பாங்க. பட் இங்க வந்து நம்ம ஆர்கானிக்கா எந்த ஒரு இதுவும் இல்லாம நம்ம நாட்டுக்காய் நாட்டு தேங்காய்லாம் சொல்லிட்டு இருப்போம் பாத்தீங்களா? ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருட்கள் நம்ம யூஸ் பண்ணிக்கும் பொழுது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியா நம்ம பயன்படுத்திக்க முடியும். இதை எடுத்துக்கணும். பிரதமர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, சிறுதானியங்கள் எங்கேயோ போயிட்டேன். ஸோ சிறுதானியங்கள் எடுக்கும் பொழுது அது வளரக்கூடிய இடம் வந்துட்டு மலை பிரதேசமா இருந்தாலும் சரி, அதிக கொஞ்சம் குளிரா இருந்தாலும் சரி, அதிகமாக வெயில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி தண்ணி பற்றாக்குறை இருந்தாலும் சரி, அதிகமாக வெயில் அடிச்சாலும் காய்ந்து போயிடும், அப்படியெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ குறைவான தண்ணீர்ல கொஞ்சம் வெப்பம் அதிகமாக இருந்தாலும் கூட வளரக்கூடிய சிறுதானிய பயிர்கள் நிறைய இருக்கு இந்தியால. அதே மாதிரி அது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கொஞ்சம் ரைஸ் எல்லாம் சாப்பிட்றதெல்லாம் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இந்த மாதிரி நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் ஃபுட் சாப்பிடணும் அப்படிங்கறத வந்துட்டு பிரதமர் அவர்கள் ரொம்ப ரொம்ப உறுதியா அறுதியா சொல்லிக்கிட்டே இருக்காரு. பல நாடுகளுக்கு செல்லும் போதும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதை ப்ரொமோட் பண்ணாங்க. அதனாலதான் பார்க்கும் பொழுது உலக அளவுல வந்து சிறுதானிய ஆண்டா கூட அதை கொண்டாடினாங்க. நம்ம இந்தியன் எம்பசி எல்லா நாட்டிலையும் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் கூட இதை பத்தி ப்ரொமோட் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் கூட விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருந்தாங்க. ஸோ இந்தியா மட்டுமே கிடையாம இந்தியால விளைவிச்சு அதை தாண்டி மற்ற உலக நாட்டு மக்களுக்கும் கொடுத்து அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுலதான் வந்துட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு நினைக்கிறாரு. இதெல்லாம் தான் இன்னைக்கு பேசணும்னு புரிஞ்சுக்கணும், இதுதான் ஃபேக்டும் கூட. ஆனா ஒரு நிறைய ஈவன் நான் டிவியில கூட பாக்குறேன், இதை பத்தி அவ்வளவு டீட்டெயிலா சொல்றாங்களான்னு கேட்டா எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு. மேலோட்டமா சில வார்த்தைகள் கேட்க முடியுது. என்ன சொல்றது, சோயாபீன்ஸ் உள்ளிட்ட பொருட்களை வந்துட்டு இங்க இறக்குமதி செய்வதற்கு தடை பண்ணுது இந்தியா. அதே மாதிரி ஒரு சில மரபணு மாற்றப்பட்ட பொருட்கள் வந்துட்டு உள்ளே கொண்டு வர்றதுல வந்து தடை பண்றாங்க இந்தியா அப்படி சிம்பிளா சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம இன்டெப்த் அனாலிசிஸ் பார்க்கும்போது தான் தெரியும் எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கு, அதை எப்படி நம்ம சமாளிக்க போறோம்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு டாரிஃப் போட்டாக்கா இப்போ இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க ரொம்ப பாதிப்பாங்க இல்லையா, அப்படி ஒரு கேள்வி வருது இல்லையா. ஆனா அதுக்கும் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. மத்தியில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. ஸோ இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு குட் நியூஸ் நடந்திருக்கு. இதை பத்தி நான் அடுத்த ஒரு வீடியோல நான் பேசுறேன். Thank you very much. உங்களுடைய கண்டென்ட்டை நீங்க நினைக்கிறது, உங்களுடைய தாட்ஸ் எல்லாமே எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம வந்துட்டு இந்த வீடியோக்கு நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்துட்டு உங்க கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you very much. உங்க கருத்துக்களை வந்து நான் கண்டிப்பா எதிர்பார்ப்பேன். Because சேனல்ல நம்ம வீடியோ போடுறோம், சில விஷயங்கள் பண்றோம் அப்படின்றதுக்காக வந்துட்டு இதை பத்தி பேசாமலாம் இருக்க முடியாது. ஸோ இன்னைக்கு வந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்ப வெளியில இருக்கேன் அப்படின்றதுனால ஓகே இப்போ அப்படியே பேசிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவசரமா இந்த வீடியோ உடனே எடுத்து நான் போட்டிருக்கேங்க. Thank you very much. உங்களுடைய மேலான கருத்துக்களையும் எனக்கு நீங்க பதிவிடுங்க. Thank you.